ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் பதிவு இன்றிலிருந்து ஆறாவது நாள் வைகாசி விசாகம். முருக பக்தர்கள் ஆறுமுகனுக்காக விரதம் இருப்பவர்கள் இன்றிலிருந்து விரதத்தை தொடங்கலாம். விசாக நட்சத்திரம் என்பது முருகனின் பிறந்த நட்சத்திரம் ஆகும். இன்றைய நாளில்தான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளாக சரவண பொய்கையில் விழுந்து அந்த தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாறி ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு பார்வதி தேவியார் ஆறு குழந்தைகளை அரவணைக்கும் போது ஆறு முகங்கள் பனிரெண்டு கைகள் கொண்ட ஒரு குழந்தையாக ஆனார்கள். அதனால் முருகன் தூய உணர்வு தெய்வீக அறிவின் அவதாரமாக வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி அன்று பிறந்தார். இன்றைய விசாக நட்சத்திரத்தில் பத்து நாள் திருவிழாவாக கோயில்களில் கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகம் அன்று முருகனுக்கு பால்குடம், காவடி, பாத யாத்திரை மேற்கொள்பவர்கள் இன்றிலிருந்து மாலை அணிந்து விரதத்தை தொடங்கலாம். நாம் இன்றைய நாளில் நாம் பூஜை அறையில் முருகன் படத்திற்கு அல்லது சிலைக்கு செவ்வரளி மலர்கள் வைத்து தேன், தினைமாவு, பஞ்சாமிர்தம், பால் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக வைத்து வெற்றிலை தீபம் ஏற்றி தீப தூபங்கள் காண்பித்து நமது கோரிக்கையை முருகப்பெருமானிடம் முன்வைத்து மனதார வேண்டி விரதத்தை தொடங்கலாம். இன்றைய நாளில் கந்தகுரு கவசம், சண்முக கவசம் அல்லது கந்தசஷ்டி கவசம் முருகனை வேண்டி விரதம் இருந்து இந்த பாடலை படிக்கலாம். இவ்விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்த விசாக வைகாசி விசாகத்தில் குழந்தை பிறக்கும். நல்ல மன வாழ்க்கை அமையும். நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஓம் சரவண பவ. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.